அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று நைட்டு வந்து ஒரு பன்னெண்டரை இருக்கும் யூஎஸ் மார்க்கெட் டைமுக்கு. பன்னெண்டரை அங்கே வந்து பகல் பன்னெண்டரை ஓகேங்களா. ஸோ அந்த டைமுக்கு தான் வந்து நான் ட்ரேட் பண்ண அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கணும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி வீக்கெண்டில் நான் ட்ரேட் பண்ணுறது அங்கே வழக்கம். ஸோ பேப்பர் ட்ரேட் தான், நீங்கள் ரியல் ட்ரேட் நினச்சிக்க வேண்டாம். ஸோ அது வந்து என்னென்ன ஸ்டாக்கு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நம்ம ஹவர் கேண்டில் வச்சு தான் அங்கேயே நான் ட்ரேட் பண்ணுவேன். ஸோ அது போக இதுக்கு முன்னாடி நான் அங்கே பண்ண ட்ரேட்ஸும் சில இது ரெக்கார்ட் பண்ணது வந்து நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். என்ன ஆச்சுன்னா, ஒரு அங்கே வந்து என்னென்னா ஒரு நாலு மணிக்கு மார்க்கெட் முடியும். நம்ம மார்க்கெட் டைம் படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைக்கு வந்து முடியும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டேன். ஸோ அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு, ஓவரால் ப்ராஃபிட்டாக லாஸா அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். இப்போ தூங்கி எழுந்திரிச்சு மூஞ்சி கூட கழுவலை, அப்படியே தான் இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆகும். அது போக அந்த மாஸ்டர் கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன். விருப்பம் இருந்துச்சுன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஸோ அது ஒன் டே வந்து ஒன் வீக்காக நான் கன்வெர்ட் பண்ணிட்டேன். அதனால் எல்லா டீட்டெயில்ஸும் நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா?
ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் சில ஸ்டாக்ஸ் வந்து நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்றா பார்ப்போமா. ஃபஸ்ட்டு இந்த சிங்கிற ஸ்டாக் வந்து கொஞ்சம் லேட் என்ட்ரி மேலே போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து இந்த ஸ்டாக் தான், ஹவர் கேண்டில் பேசிஸில் சூப்பராக போதா டிஎஃப்ஐஎன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் பர்ஃபார்ம் ஆரம்பிக்கல, பார்ப்போம். நீங்கள் இந்த நம்பர்ஸ்லாம் பார்க்காதீங்க, கேண்டிலோட மூவ்மெண்ட் மட்டும் பாருங்கள். இவர் ரொம்ப ஹோப் இருக்குது, பார்ப்போம். இதுவும் நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்குது, என்னால் ஃபில்ட்ரு பண்ண முடியல. இப்போ மேனுவலாக நான் செக் பண்ணி பார்த்ததுல இது எல்லாமே நல்லா இருக்குது. மூணு ஆறு ட்ரேட் இது இன்றைக்கி இது போதும். ஸோ ஏன்னா இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல் க்ரீனில் இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து இன்றைக்கி தான் வந்து அப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து இன்றைக்கி மேலே வருது. பார்ப்போம் முடியும் போது எது வந்து நெகட்டிவ்ல போகுது, எது பாசிட்டிவ்ல போகுதுன்னு பார்க்கலாம். நான் எதுக்குமே டார்கெட் ஸ்டாப்லாஸ் போடலை, போடணும்.
இருபத்தி ஆறு ஜீரோ ஆறு ஓகேங்களா? ஸோ வேறு எவன் நெகட்டிவில் போகிறான்? எவனும் எப்போதையும் நெகட்டிவில் போகல. இது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இங்கே பாருங்கள், மொத்த மார்க்கெட்டே வந்து க்ரீனில் தான் இருக்குது. ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. இவன் யார்? அவன் இஇஐக்யூ. இதுலலாம் நம்ம ட்ரேட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ ஃபுல்லாக கேப் அப்பு ஒரு ரூபா நினச்சேன் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ஒன்று ரெண்டு நல்லா போயிட்டுருக்கு. ஓகேங்க, உங்ககிட்ட உத்தரவு வாங்கிட்டு இதுலேயும் ஒரு ஆர்டர் போட்டுருவோம். டிவைட் பை ஹை வந்து என்ன நாற்பத்தி நாலு புள்ளி நாலு டூ ஃபைவ் ஜீரோ. ஹை கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நாற்பத்தி நாலு புள்ளி நாலு நாலு. ஓகே. ஸோ வந்து ஸ்டாக் பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் வந்து நாற்பத்தி ரெண்டில் பை பண்ணியிருக்கணும், கொஞ்சம் டிலே தான். சப்போஸ் நான் ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு பை ஆகும். இப்போ போய் நான் ஏன் ரிஸ்க் எடுக்க விரும்பல, பிரேக் அவுட் ஆகட்டும். ஓகேங்களா? அப்படியே பாருங்களேன், அட்வான்ஸில் வந்து எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்போது ஸ்டாக் இருக்குது. ஸோ நியூ ஹை ஃப்ரெஷ் ஹையில் வந்து எயிட்டி எயிட் பர்சன்டேஜ். அப்புறமா இதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ஓவரால் மார்க்கெட் வந்து புல்லிஷ்னஸ் தான் இன்றைக்கி நிலவரத்துக்கு சொல்கிறேன். ஸோ எல்லாமே க்ரீனில் தான் இருக்குது. இதில் வந்து நான் ஸ்க்ரீனர் யூஸ் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு நான் யூஎஸ் மார்க்கெட்டில் நம்ம சாண்டிக் மாதிரி வெப்சைட் வந்து எதுவுமே இல்லை.
எவ்வளோ ஸ்டாக் இதுலேயே ரெட்டில் இருக்குது. ஸோ இதில் போய்ட்டு எனக்கு ஏற்ற மாதிரி ஃபில்டர்ஸ்லாம் போட்டு நான் வந்து ஸ்டாக்ஸை வந்து நான் சூஸ் பண்ணுவேன். நம்ம ஸ்டாக்ஸ் என்ன சொல்லுது? எல்லாம் மேலே போகுது, இவன் மட்டும் எவன்டா கீழே வருது? தலைவா கீழே வந்துடாதே. ஸோ இதில் வந்து அந்த பர்சன்டேஜ் பாருங்களேன். நம்ம என்ட்ரி எடுத்து எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்று. ஸோ இது மாதிரி பாயிண்ட் டூ ஃபைவ், இது மட்டும் ஒரு ஒன்றரையில் நிற்கிது. மேலே வந்துச்சுன்னா சந்தோஷம். இதுதான் நம்மளுடைய இப்போ கரண்ட் பிஎன்எல். ம் சரி ஓகே பார்க்கலாம். எனக்கு இந்த இந்த ஸ்டாக் மேலே தாங்க ரொம்ப ஹோப் இருக்குது. சூப்பராக போயிட்டுருக்கான். ஒரு பர்ஃபெக்டான பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா நம்ம ஹவர் கேண்டில் பேசிஸில். ஸோ இதுக்கு முன்னாடி இதில் ஹவர் கேண்டிலில் இந்த டேயில் சூப்பர் மூவ் போயிருக்கு பார்த்தீங்களா. அப்புறமா இங்கே இது வந்து மேக்ஸிமம் ஹவர் கேண்டில் வந்தாலே இந்த ஸ்டாக் ப்ரோஷேர்ஸ் ட்ரஸ்ட் இடிஎஃப் ஆகுது. ஓகே, ஹவர் கேண்டில் வந்தாலே பர்ஃபார்மன்ஸ் பட்டை கிளப்பி இருக்குங்க. இன்றைக்கி அதே மாதிரி போச்சுன்னா சூப்பராக இருக்கும். நம்ம என்ட்ரிலாம் கரெக்டு தான். ஓகே, ட்ரேடிங்கில் ஒரு பிரச்சனை, நம்ம பின்னாடி போயிட்டோன்னா எல்லா ஸ்டாக்கும் அங்கேயே போயிடும். ஸோ அடுத்து தலைமை இறங்கி சரிதான் இழுத்தவே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டாக்கு மேலே வருது. வாங்க வாங்க, இன்னைக்கு மார்க்கெட் க்ரீனாக அதெல்லாம் நிறைய ஸ்டாக் சப்போர்ட் பண்ணுது. பட் இருந்தாலுமே நார்மல் டேஸ்லையுமே ஹவர் கேண்டில் ஸ்டாக்ஸ் வந்து நிறைய மேலே போகும். பாருங்கள், ப்ராஃபிட் அஞ்சரை லட்சத்தை தாண்டிட்டு இருக்கு. Nice move. வேறு யார்? எல்லாருமே ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ் மேலே வந்துட்டாங்க, பரவாயில்ல. இந்த யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் மூவ் ஆகாது, ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக இருக்கும். காலைல ஓப்பனிங்கில் கேப் அப்லாம் பயங்கரமாக பண்ணுவாங்க. பட் இந்த ஹவர் கேண்டிலில் வந்து பார்த்திங்கன்னா மூவே இருக்காது. ரொம்ப நான் நொந்து போயிடுவேன் சில நாட்கள்லாம். இவன் மட்டும் என்ன கதைன்னு தெரில. சலோ லோ மட்டும் பிரேக் பண்ணிடாதம்மா. சரி ஓகேங்க, நம்ம எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இவன் தான் வந்து நமக்கு ஆப் வைக்கிறது. இவனை வந்து நாற்பத்தொம்போது ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே ஸ்டாப் லாஸ் போட்டுருவோம், அதான் நமக்கு சேஃபும் கூட.
Come on come on come on come on come on குரு. இதுக்கு போட்டாச்சு. எங்க போ ஸ்டாப் லாஸ் ரொம்ப பெருசாக வருது. நமக்கு நெக்ஸ்ட் கேண்டில் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் ஆயிரும், பார்த்துக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா ஸ்டாப் லாஸ் வந்து இங்கே வச்சிரும், இந்த பாட்டமில். இந்த வீடியோ மெயினாக எதுக்காகனா யூஎஸ் மார்க்கெட்டே நம்ம மெத்தட் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் ரெகுலராக இதில் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி அப்படியே இதை வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா நானும் நிறைய வேர்ல்டு எக்ஸ்சேஞ்ச் நிறைய எக்ஸ்சேஞ்சில் நானும் ட்ரேட் பண்ணியிருக்கேன், பேப்பர் ட்ரேட் தான். பட் வந்து எனக்கு என்னமோ தெரியல, இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் கம்ஃபர்டபுள். அது மெயினாக நம்ம ரெண்டு இண்டெக்ஸ் என்ஓஎஸ்சியும் இன்னொன்று நாஸ்டாக். ஸோ ரெண்டுத்தில் உள்ள ஸ்டாக் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் அங்கே உள்ள லைவ் மார்க்கெட்டில் என்னால் எந்த அளவுக்கு ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. பட் நம்ம ஸ்ட்ராட்டஜி அங்கே அப்ளை பண்ணி பார்க்கறது தான் இந்த இந்த இதோட டாஸ்க்கு. இந்த வீடியோவை நான் இது பிளான்லாம் இல்லை, அன்பிளான்டாக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். வரான், மேலே வரான், வாடா வாடா. சே, இவன் மட்டும் ரிவர்ஸ் ஆகாமல் தான் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆக்சுவலி இவன்லாம் வந்து இங்கேயே என்ட்ரி எடுக்கணுங்க. நான் கொஞ்சம் லேட்டு, கொஞ்சம் வெளியில் வேலைகள் இருந்துச்சு, சில மீட்டிங்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதான் வந்தேன். பட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எல்லாம் ஸ்டாப்லாஸ் போட்டாச்சுல. இன்னொன்று இந்த டைம் தான் வந்து யூஎஸ் டைமு. யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பத்தொம்போது ஆச்சு. அங்கே மார்க்கெட் எப்போ க்ளோஸ் ஆகும் தெரியுமா? கரெக்டாக வந்து ஃபோர் பிஎம் க்ளோஸ் ஆகும். கரெக்டாக சொல்லணுன்னா அந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கரெக்டாக ஃபோர் பிஎம் வந்து அது க்ளோஸ் ஆயிரும். ஓகேங்களா? நைன் தேர்ட்டிக்கு ஓப்பன் ஆகுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நிறைய ஹாலிவுட் மூவிஸில் நம்மலாம் பார்த்துருப்போம். பட் இந்த ஃபோர் பிஎம் க்ளோசிங் வந்து அப்படிங்கும்போது இந்தியன் டைமுக்கு வந்து என்னென்னு பார்ப்போமா? அது கிட்டத்தட்ட என்ன மணி இப்போ பத்தரை, ஒரு ஒன்றரை ரெண்டு மணி அந்த டைம் ஜோன் தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் நாங்கள் டைம் ஜோன் வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த வின்டருக்கு ஒரு டைம் வச்சுருப்பாங்க, வெயில் காலத்துக்கு ஒரு டைம் வச்சுருப்பாங்க, மாற்றி மாற்றி இருக்கும். ஸோ இந்த சர்ச் பண்ணியாச்சு பார்த்தீங்களா, ஒன் தேர்ட்டி கரெக்டாக நம்ம நாட்டுக்கு ஒன்றரை, சில நாள் ரெண்டு மணி ஆகும். அந்த அங்கே டைம் ஜோன் சேஞ்ச் பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் ஒன்றரை தாங்க. ஓகேங்களா? ஸோ முடிச்சுட்டு நம்ம அப்படியே தூங்கி தூங்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது பகலாக இருக்கும்.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ட்ரேட் பண்ணுற எக்ஸ்சேஞ்சோட நேம் வந்து N Y S E, New York Stock Exchange. இதில் தான் வந்து நம்ம ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். It's a paper trade. இந்த மாதிரி நான் சொல்லிக்கிறேன். இந்த எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிற ஸ்டாக்கில் தான் இப்போ வந்து நம்ம பேப்பர் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். Okay, where is the performance? அஞ்சு அஞ்சு லட்சத்தில் தான் நிற்கிது. எப்படியாவது போயிருங்கடா டேய், மானத்தை காப்பாற்றிடுங்க இன்னைக்கு. அது போகவும் ஆர்டர்ஸ் பெண்டிங்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை என்ன ஒர்க்கிங்கில் இந்த போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து பிரேக் ஆக போகுது. அதுவும் பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நிறைய ஸ்டாக் வந்து நான் ஆர்டர் போட்டும் வச்சுருக்கேன், இன்னும் எதுவும் ட்ரிகர் ஆகலை. அதெல்லாம் நான் முன்னாடி என்ட்ரி எடுத்துருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரெசிஸ்டன்ட் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன். பார்ப்போம், இப்போ இந்த ஸ்டாக் வந்து ட்ரிகர் ஆகும்னு நினைக்கிறேன். ஏங்க இது இப்போ நம்ம என்ட்ரி எடுத்தாலும் அந்த ஸ்டாக் தான். நான் அந்த லாஸுக்கு பயந்து எக்ஸிட் பண்ணிட்டேன். பட் அது நல்லா தான் போயிட்டுருக்கு. இதை நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸ்டாப் லாஸ் வந்து இங்கே போட்டுக்கலாம். பேனிக் இருக்கவே கூடாது ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும். நம்ம எடுக்கிற முடிவு கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ வேறு எவன் ஒர்க்கிங்கில் இருக்கான்? கேன்சல். ஓகே, இப்போதைக்கு நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து தலைவன் தான், வேறு லெவல் பண்ணிகிட்ருக்கான்.
ஸோ இதுக்கு வந்து நான் டார்கெட் வந்து போட்டுட்டாங்க. ஓகேங்களா? நூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் போக பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது, போகுதான்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து ரெசிஸ்டன்ட் இருக்குது, அதனால தான் இதனால் போக முடியல. இது இருபத்தாறு புள்ளி அஞ்சு ஒன்று தாண்டா தான் நல்லபடியாக போகும். அதனால் நம்ம வந்து இதை கேன்சல் பண்ணிக்கிறதே பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். Miniso group holding limited. Okay, இப்போதைக்கு நம்மக்கிட்ட ரன்னிங் பொசிஷன்ஸ் இதாங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே நான் டார்கெட் போட்டேன். ஒவ்வொன்றுக்கும் டார்கெட் பார்த்துருவோமா? ஸோ இதோட டார்கெட் வந்து இதுதான், இதோட டார்கெட்டும் வந்து இதுதான். என்னடா இது இறங்கிட்டு வந்துட்டு இருக்கியாடா அப்படி? So sad. ஏங்க எவனோ ஒருத்தன் பிளேஸ் ஆகிருக்கான் நமக்கு. மேலே போகட்டும், அப்புறமா டார்கெட் போட்டுக்கலாம். ஏழு திருப்பி ஸ்லோ பிரேக் பண்ணிருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் இன்னும் நிறைய ஸ்டாக் என்ட்ரி எடுக்கலை, எடுத்துகிட்டு தான் வேறு லெவல் பண்ணியிருக்கலாம். முடியல, அந்த அளவுக்கு நமக்கு டூல்ஸ் இல்லை இங்கே. ஆனால் மற்ற ஸ்டாக்லாம் நமக்கு காப்பாற்றிட்டுருக்கு. இந்த தலைவன் போயிட்டுருக்கான் பாருங்க. நமக்கு நாலு ஸ்டாக்கில் ஒருத்தன் மேலே போனால் கூட போதும், வேறு லெவல் பண்ணிடலாம். தேர்ட்டி பர்சன்டேஜுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம இந்தியன் எக்ஸ்சேஞ்சில் இருந்துச்சுன்னா வேறு லெவலாக இருக்கும். ஓகேங்க, நெக்ஸ்ட் கேண்டில் ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து மூவ் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட்டு லோ என்ன ஓகே, இது ஒன்று தான் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஸ்டாப்லாஸ் மூவாக இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த ஸ்டாக் வந்து நமக்கு ஸ்டாப்லாஸ் செட்டாகி எக்ஸிட் ஆயிடுச்சு. இதுதான் இப்போதைக்கு கரண்ட் ஸ்டே ஸ்டேட்டஸு. இவன் என்னன்னு தெரில, கொஞ்சம் இறங்கிட்டு இருக்கான். பட் இவர் வந்து ஸ்டாப்லாஸ் செட் ஆகிற மாதிரி வந்துட்டு திருப்பி இப்போ தான் மேலே போகிறாரு. மேலே போயிட்டாருன்னா சந்தோஷம். ஸோ நம்ம மார்க்கெட்டில் இருக்க ஸ்டாக் வந்து இதில் ட்ரேட் பண்ண முடியாது. ரொம்ப நாளாகவே நான் பார்த்துட்ருக்கேன், இன்னும் இங்கே எதுவும் வந்து ஆக்டிவேட் பண்ணல. நம்ம எக்ஸ்சேஞ்ச் எதுவும் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கலையா என்னன்னு தெரில. இதை பற்றி எதுவும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இருந்துச்சுன்னா நம்ம ஆட்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வழியாக விடிஞ்சிருச்சுங்க, நல்லா தூங்கிட்டேன். ஸ்டாக்கெல்லாம் வந்து எக்ஸிட் பண்ணல. அது வந்து மறுநாள் ஓப்பனிங்கில் கேப்பை போச்சுன்னா மேலே போயிடும், கேப் டவுன் ஆச்சுன்னா கீழே போயிடும். ஸ்டாப்லாஸ் இது வேலை செய்யாது, அதை விட்டுருங்க. ஸோ இது வந்து நம்ம லேர்னிங் பர்பஸ் தானே, என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஆர்டர்ஸ் ஒர்க்கிங்கில் தான் இருக்கான். நிறைய ஸ்டாக் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. இந்த இருக்குல்ல, என்னடா இது, நம்ம ஜெரோதா எவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லி பார்த்தீங்களா? ஃபீல்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. இல்லை ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஓகே, ஆலில் போட்டோம்னா பர்ஃபெக்ட். ஒர்க்கிங் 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 பழைய டேட்டா வர மாட்டேங்குன்னு தெரில. ஓகேங்க, இது விட்டலாம். இப்போதைக்கு இருக்கிறத வந்து நம்ம பார்ப்போம்.
இந்த ஸ்டாக் ஞாபகம் இருக்கா? நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுத்து எக்ஸிட் ஆகி என்ட்ரி எடுத்து அதே காட்டி கொடுக்க பார்த்தீங்களா? ஸோ இது வந்து நம்ம இங்கேயே என்ட்ரி எடுத்துருக்கணும். என்ட்ரி இருந்தால் ஃபுல் மூவ் போயிருக்கு. இது வந்து as per hour candle wise வந்து சூப்பரான ஒரு என்ட்ரி. ஸோ இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தோம்னா இங்கே வந்து ரெசிஸ்டன்ட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேண்டிலில் கரெக்டாக இருந்து இது வரைக்கும் சூப்பரான ஒரு மூவ். இது வந்து சக்ஸஸ் தான். பட் என்னோடய என்ட்ரி தான் வந்து மிஸ்டேக். ஏன்னா வந்து நான் கிட்டத்தட்ட பதினொன்றரை பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரை நினைக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து எல்லாமே என்ட்ரி போட்டேன். அப்படி என்ட்ரி போட்டுமே நமக்கு வந்து இந்த ப்ராஃபிட் வந்து வந்திருக்கு. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். அதாவது என்னென்னா, இங்கே ஐஎன்ஆர்னு இருக்குது, இது யூஎஸ் மார்க்கெட்டு. இந்த குவான்டிட்டிக்கும் இந்த ப்ராஃபிட்டுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு உங்களுக்கு தோணலாம். அது ஏன்னு சொல்கிறேன். இப்போ வந்து எட் எட்நூறு குவான்டிட்டி போட்டிருக்கேன்னா ஆக்சுவலி வந்து எட்நூறு குவான்டிட்டி. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு, நூற்றி முப்பது, இப்படி பார்த்தாலும் ஒரு நாலு ரூபான்னு போட்டால் கூட மூவாயிரத்தி இரநூறு தான் வந்திருக்கணும். பட் இது வந்து நீங்கள் அப்படியே எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா, இதை நான் கரெக்டாக போடலை. So two point seven two lakh வருதா, அது அப்படியே இந்தியன் ருபீஸ்க்கு வந்து கன்வெர்ட் ஆயிரும். ஸோ அதுதான் கால்குலேஷன், வேறு ஒன்றும் இல்லை. வாங்கினது வந்து யூஎஸ்டி அது கணக்கு எடுத்துக்குது, நம்ம காட்டுறது வந்து இந்தியன் ருபீஸை கணக்கு காட்டுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் விஷயம். இதில் வந்து மணி மேனேஜ்மெண்ட் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒன் ஒன் லேக் யூஎஸ்டி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. ஓகே, இதுவுமே வந்து இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துருக்கணும். நூற்றி இருபத்தி ரெண்டில் என்ட்ரி எடுத்து நூற்றி முப்பத்தொன்று வெரி குட் என்ட்ரி இது. பட் நம்ம ரொம்ப லேட் அதில். ஸோ இதுவுமே வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாலாம் போகலை, கடைசி நேரம் ரிவர்ஸில் இருக்குது. பட் வந்து நான் இந்த கேண்டில் எக்ஸிட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுவுமே இங்கே வந்து என்ட்ரி எடுத்துருக்கணும். என்ட்ரி எடுத்து ஸோ இங்கே வந்து எக்ஸிட் பண்ணியிருக்கணும். இது வந்து நான் அந்த ஹையை பிரேக் பண்ணால் என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன் இல்லையா, அதனால் அங்கே போய் நின்றுட்டு நமக்கு லாஸ்ட்டில் காட்டுது. ஓப்பனிங்கில் வந்து நமக்கு என்ன சொல்கிறது, க்ரீனுக்கு வந்துடும். இது போக நிறைய ஸ்டாக் வந்து அன்றைக்கி க்ரீனில் இருந்திருக்கும். அதை நம்ம உள்ளே போய் பார்த்து ஏகப்பட்ட ஸ்டாக் வந்து எடுக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, இது ஒரு கண்டென்ட்டுக்காக நான் வந்து இது பண்ணேன், அன்பிளான்டு இது. ஸோ அதனால் நம்ம ஹவர் கேண்டில் மெத்தட் யூஎஸ் மார்க்கெட்லேயே வந்து ஒர்க் ஆகும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணேன். இதுக்கு முன்னாடி நான் நிறைய ட்ரேட் பண்ணியிருக்கேன். என் பழைய வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஆன் ரெக்கார்டு உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இதை நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், பட் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. இந்த வீடியோ பாருங்கள். இதில் வந்து எல்லாமே நெகட்டிவ் இருக்கா? ஸோ எல்லாமே ஹவர் கேண்டில் என்ட்ரி தான். ஸோ எல்லாமே வந்து அப்படியே க்ரீனுக்கு வந்திருக்கும். அங்கே வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம எடுக்கிற என்ட்ரி இந்த மேனிப்புலேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நல்லாவே போகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த நேரம் எடுத்த என்ட்ரி. இது வந்து அதான் ஷார்ட் என்ட்ரி எடுத்திருக்கேன், லாங் என்ட்ரி எடுத்திருக்கேன். அன்றைக்கி மார்க்கெட் நெகட்டிவ் இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, three point eight eight percentage negative. So எடுத்தது எல்லாமே ஷார்ட்டு. அடுத்து இன்னொரு நாள் நான் ரெக்கார்ட் பண்ண பாருங்கள். ஸோ எடுத்து எல்லாமே நெகட்டிவ்ல போச்சா, அதுக்கடுத்து என்ன பாருங்கள்.
அப்படியே வந்து க்ரீனுக்கு மாறி இருக்கும். ஸோ ஓவரால் வந்து அன்றைக்கி ப்ராஃபிட் தான். ஓப்பனிங்கில் எவ்வளோ இருந்திருக்கு? ஒன் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் இருந்திருக்கு, அங்கே ஒன் பாயிண்ட் ஒன் நைன் அந்த போயிருக்கு பார்த்தீங்களா? அதனால் வந்து எல்லா மார்க்கெட்லேயும் ப்ராஃபிட் பண்ணலாம். நம்ம எப்படி அதை ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு தான் விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ நான் சாட்டர்டே பப்ளிஷ் பண்ணுறேன். வேறு நம்ம மார்க்கெட் கண்டென்ட் எதுவும் பப்ளிஷ் பண்ணுற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. அதனால் இது பப்ளிஷ் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்கமிங் மாஸ்டர் கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா லிங்க் கீழே இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.